நனிநல்லர் வலையொலியின் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாறு சிற்றிலக்கியங்கள், அதில் பள்ளு உலத்திப்பாட்டு பற்றி இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள்ளே போவோம். பள்ளு உலத்திப்பாட்டு உழவர்களின் தொழில் வாழ்வை அடிப்படையாக கொண்டு எழுந்த இலக்கிய வகை பள்ளு இலக்கிய வகையாகும். விவசாய தொழிலாளர்களின் வாழ்க்கை நிலைகளையும் விவசாய செயல்முறைகளையும் இணைத்து கதைப்போக்கான நிலையில் அமையும் இலக்கிய வகையாக திகழ்கின்றது. பள்ளு இலக்கிய வகையின் தோற்றத்திற்கு உலத்திப்பாட்டு என்ற இலக்கிய வகையும் அடிப்படையாக கருதப்படுகிறது. சிற்றிலக்கிய வகை ஒன்று மற்றொரு சிற்றிலக்கிய வகையின் கூறுகளை கருவாக கொண்டு தோற்றம் பெறும் என்ற கருத்திற்கு பள்ளு இலக்கியம் சான்றாக அமைகின்றது எனலாம். பாட்டியல் நூல்கள் கூறும் இலக்கணம் பன்னிரு பாட்டியல் மட்டுமே உலத்திப்பாட்டின் இலக்கணம் கூறுகின்றது. பிற்கால பள்ளு நூல்களுக்கு இது முன்னோடி என்பர். மருதநில பெண்ணாகிய உலத்தியின் பெயரால் அமையும் இலக்கிய வகை உலத்திப்பாட்டு என்று அழைக்கப்படுகின்றது. புரவலர் கூறி அவன்வாழி என்று அகழ்வயல் தொழிலை ஒருமை உணர்ந்தனன் எனவரும் ஈரைந்து உலத்திப்பாட்டே என பன்னிரு பாட்டியில் அரசனை வாழ்த்தல், உலத்தியின் செயல்களை கூறுதல் என்னும் பொருண்மையுடன் பத்து பாடல்களை கொண்டதாக பாடப்பெறும் இலக்கிய வகை என்று உலத்திப்பாட்டு இலக்கணம் கூறுகின்றது. தொல்காப்பியத்தில் இலக்கண கருக்களாக பள்ளு இலக்கிய வகையானது தொல்காப்பியர் சுட்டும் வனப்புகளுள் ஒன்றாகிய புலன் என்பதனுள் அடக்கி காட்டப்படுகிறது. இதேபோன்று உழவு செயல்முறைகளை அரச செயல்முறையுடன் இணைத்து பாடுதல் என்னும் பொருண்மையுடன் அமைந்த உலத்திப்பாட்டின் இப்பொருண்மைக்குரிய கரு தொல்காப்பியத்தில் இடம்பெறுகின்றது. வாகைத்திணைக்குரிய துறைகளை விளக்கும் தொல்காப்பியர் ஏரோர் களவழி அன்றிக் களவழி தேரோர் தோற்றிய வென்றியும் என்பதை குறிப்பிடுகின்றார். தொல்காப்பியர் வாகைத்திணையில் துறைகளாக அமையும் இரு களவழிகளை சுட்டுகிறார். ஒன்று ஏரோர் களவழி, மற்றொன்று தேரோர் களவழி ஆகும். இவற்றுள் ஏரோர் களவழி களம்பாடுதலையும் நெற்களம் பாடுதலையும், தேரோர் களவழி களவேள்வி களவேள்வி பாடுதலையும் போர்க்கள வேள்வி பாடுதலையும் சுட்டுகின்றன. ஏரோர் நெற்களத்தில் வெற்றி பெற்றுள்ளமையும் தேரோர் போர்க்களத்தில் வெற்றி பெற்றுள்ளமையும் பாடுதலால் வாகை ஆகிறது என்பர். அந்த வகையில் பள்ளு இலக்கியம் கடவுள் வணக்கம், பள்ளன் பெருமை, பள்ளிகள் இருவரின் வரலாறு, மழை வேண்டி நிற்றல், மழைக்குறி அறிதல், ஆற்று வெள்ளத்தை போற்றி உரைத்தல், இடையிடையே காதல் துறைகளை பற்றிய செய்திகளை கூறுதல், பன்னனை தலைவன் வருகை, பள்ளன் தோன்றி பன்னனை செயல் பற்றி கூறுதல், மூத்த பள்ளி முறையிடுதல், பள்ளனை தொழுவில் பாட்டால் அவன் புலம்பல், உழவன் எழுதல், விதை வளம் கூறுதல், நாற்று நடல், செப்பம் செய்தல், நெல் அளத்தல், பள்ளிகள் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் ஏசல் ஆகிய உறுப்புகளை பொருந்த வைத்து பாட்ட பாட்டுடைய தலைவன் பெருமை இடையிடையே தோன்றியபடி சிந்தும் விருத்தமும் விரவிவட விரவி வர பாடப்படும் இலக்கியம் பள்ளு. மேலும் சிலப்பதிகாரத்தில் பள்ளு உலத்திப்பாட்டின் இலக்கிய கருக்களாக சிலப்பதிகார நாடுகாண் காதையில் கவுந்தியடிகள், கோவலன், கண்ணகி மூவரும் மதுரை பயணம் மேற்கொள்ளும் வழியில் நாட்டு வளம் குறிப்பதாக அமையும் பாடலில் கருங்கை விலைஞர், களமர் என்னும் விவசாய தொழிலாளர்களை குறிக்கப்படுகின்றன. அதேபோன்று நாடுகாண் காதையில் நாட்டின் வளத்தை பற்றி கூறும் பொழுது நாட்டு நடுதல் பற்றிய குறிப்பும் காணப்படுகிறது. அந்த வகையில் பள்ளு இலக்கிய வகையின் முதலில் தோன்றியது முக்கூடற் பள்ளு. இது திருநெல்வேலி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றில் சிற்றாறும் கோதண்டராம நதியும் கலக்கும் இடத்தில் உள்ள இடம் முக்கூடல். அங்கு கோயில் கொண்ட இறைவன் முக்கூடல் அழகர். அவர் மீது பாடப்பட்டதே முக்கூடற் பள்ளு. அதன் பின் கமலஞான பிரகாசர் எழுதிய திருவாரூர் பள்ளு. மேலும் குருகூர் பள்ளு, சிவாயில பள்ளு, வைசிய பள்ளு, வடகரை பள்ளு, திருமலை முருகன் பள்ளு, சீர்காழி பள்ளு, தில்லை பள்ளு, கண்ணுடை அம்மை பள்ளு, கதிரை மலைப்பள்ளு, கனகராயன் பள்ளு, குற்றால பள்ளு, திருச்செந்தில் பள்ளு, போரூர் பள்ளு, இரும்புலி பள்ளு, திருவிடை மருதூர் பள்ளு, புதுவை பள்ளு, இது போன்ற பல நூல்கள் தோன்றிய வண்ணமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. நன்றி, வணக்கம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் செய்யுங்க. நன்றி, வணக்கம். நனிநல்லர். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.